நவம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்குரிய பரலோக மன்னா. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பது வசனங்கள். எச்சரிக்கையாயிருங்கள், நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களில் சிலர் எழும்பி சீசர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள். வசனத்திற்குரிய விளக்கம். தேவனுடைய ஆலயத்தின் கற்கள் என்பதை நிரூபிக்க சீசர்களுக்கு பல பரீட்சைகள் பாடுகளின் மூலம் அவசியமானது. ஏனென்றால் இவைகளை மேற்கொள்பவர்களே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற முடியும். கிறிஸ்துவுடன் ஆட்சி செய்ய விரும்புவோர் தாங்கள் அதற்கு தகுதி உள்ளவர் என்பது முதலாவது நிரூபிக்கப்பட வேண்டும். தேவன் பேரில் விசுவாசம், அவருடைய வார்த்தைகளின் பேரில் நம்பிக்கை, சத்தியத்தில் வைராக்கியம், சகல அவமானத்தையும் பாடுகளையும் சகிக்கும் பொறுமை, மரணப்பரியந்தம் உண்மையாய் ஜீவித்தல் இவையாவும் இன்றியமையாதவை. இப்படிப்பட்டவர்களுக்கே தொன்னூற்றி ஒன்றாம் சங்கீதத்தில் ஆறுதலான ஆசீர்வாதங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆமேன்.